ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. எனக்கு நான் வந்து இதுதான் முதல் தடவையா இ- இவங்களோட இதுக்கு மேல் மேல்கோட்டை அத்திரி Athigiri யாத்ரால மேல்கோட்டை வைரமுடி சேவைக்காக வந்திருக்கேன். லைஃப்ல ஒரு தடவையாவது வைரமுடி சேவை சேவிக்கணும்னு ரொம்ப ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் இந்த வாட்டி ஸ்ரீவித்யா மேடம் தலைகளுக்கு அதெல்லாம் நிறைவேறிருக்கு. நான் நினை- நினைச்சு எதிர்பார்த்ததை விட பெருமாளை ரொம்ப நல்லா சேவிச்சோம். ஆஹ் அவங்க வந்து எவ்வரி கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறச்சையும் அதை பற்றி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி சொல்லி அழைச்சிட்டு போனாங்க. அது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது, தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மனசு திருப்தியாக இருந்தது.
நானும் என் சிஸ்டர், எங்கள் ஃப்ரெண்டு ராணி மூணு பேரும் வந்திருக்கிறோம். நாங்கள் மூணு பேரும் சேலத்துலேருந்து வர்றோம். இதுக்கு முன்னால் ஒரு யாத்திரையில் நங்கநல்லூர் அமிர்தவள்ளி மாமி இவங்கள ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்தாங்க. நானும் இன்னொரு மஞ்சுன்னு ஒரு ஃப்ரெண்டும் உங்களை ஃபாலோ பண்ணோம். ரொம்ப பிடிச்சிருக்கு. என் சிஸ்டருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏசி அக்காமடேஷன் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல சாஃப்ட் மூவிங்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வர்றவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
தரிசனம் நல்லா நேர நேரத்துக்கு நல்லா காட்டு.
கிடச்சிச்சு.